قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألم يعلم بأن الله يراه. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، ربي زدني علما وارزقني فهما. எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னார்தம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, விண்ணையும் மண்ணையும் படைத்த விண்ணவனின் சமூகத்தில் இந்த மனித சமூகமாக மாபெரும் கண்ணியமான சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த கண்ணியமேந்து இந்த சமுதாயம் கண்டுபிடித்த சாதனங்கள் ஏராளம். அந்த சாதனங்களில் சாதனைகளும் ஏராளம், வேதனைகளும் ஏராளம். இதனால் இவன் கண்டுபிடித்த சாதனங்களில் மிக வேதனையான ஒரு சாதனங்கள் செல்போனாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் அந்த வளர்ச்சியில் நன்மை ஏற்படுகின்றதா, தீமை ஏற்படுகின்றதா, முன்னேற்றமா இருக்கின்றதா, பின்னேற்றமா இருக்கின்றதா, லாபமா இருக்கின்றதா, நஷ்டமா இருக்கின்றதா, இன்பமா இருக்கின்றதா, துயரமா இருக்கின்றதா என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இரண்டும் கலந்து கலப்படக்கூடிய ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சாதனமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த சாதனத்தால் இன்பமும் சொல்ல முடியாது, துன்பமும் சொல்ல முடியாது. ஆனால் துன்பங்கள் அதிகமாக இருக்கின்றது என்றுதான் கண்கூடாக தெரிகின்றது. சமூகத்தை பிளக்கிறது இந்த செல்போன், குடும்பத்தை பிளக்கிறது இந்த செல்போன், தாய் தந்தையுடைய அன்பை பிளக்கிறது இந்த செல்போன், இபாதத்தை பிளக்கிறது இந்த செல்போன், அல்லாஹ்வையும் ரசூலையும் பிரிக்கின்றது இந்த செல்போன்.
தொழுகையில இருக்கும் பொழுது முக்கியமான செய்தி படிச்சிருக்கும் போது இந்த செய்திக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமே தவிர செல்போனுடைய அந்த ஒரு முன்னேற்றத்துக்கு தான் நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அதுல என்ன செய்தி இருக்குது, என்ன நிகழ்ச்சி இருக்குது, அதில் ஆர்வமாக இருக்கின்றோம். அப்படியே தொழுகையை மறந்து விடுகின்றோம். ஆகவே தான் இந்த செல்போன் மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. மனதளவில் பாதிப்பு சிலவருக்கு, இந்த செல்போனால் உடலளவு பாதிப்பு, கண் பார்வை குறைப்பு, காது மந்தம், நரம்பியல் பாதிப்பு, உளவியல் பாதிப்பு, மன உளைச்சலில் அதிகம், இப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த காலத்துல குழந்தை அழுவுச்சுன்னா குட்பாஸ் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல எப்படி சொல்றாங்க? குழந்தை அழுவுச்சுன்னா செல்போனை கொடுங்கம்மா, நீ குழந்தையா இருக்கச்சே அதைத்தான் கொடுத்தோம். அந்த மாதிரி சொல்லக்கூடிய காலகட்டங்கள் வந்து விட்டது. செல்போன் இல்லை என்றால் குழந்தையும் மிரண்டு கொண்டிருக்கின்றது, நம்மையே மிரள வைக்கின்றது. இதை கொடுத்தாதான் அவன் அடங்குவான். அந்த அளவுக்கு நாம் பழக்கப்படுத்தி விட்டோம். அதனால் என்ன பாதிப்பு? மதரசாவுக்கு போடா அப்படின்னு கேட்டா போக மாட்டாங்க. செல்போன்ல கொஞ்சம் விளையாடிக்கிட்டு போறேன். குர்ஆனை எடுத்து ஓதுடா, ஓத மாட்டேன். கேம் அதிலே ஈடுபாடுகிறது. தொழுகை பாழாகி போய்விட்டது, குர்ஆன் ஓதுவது பாழாகிவிட்டது, அல்லாஹ்வின் தொடர்பு பாழாகிவிட்டது, ரசூலின் தொடர்பு பாழாகிவிட்டது. எப்படி அல்லாஹ்வுக்கு நமக்கு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வது? ஆகவே தான் இந்த மாதங்கள் அல்லாஹ்வை தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய மாதங்களாக ரஜபு, ஷஅபான், ரமலான் இந்த மூணு மாதங்களும் அல்லாஹ்வை தொடர்புபடுத்தக்கூடிய மாதங்கள். இந்த நம்மை தடுக்கக்கூடிய இந்த ஆயுதத்தை தள்ளி வைக்கக்கூடிய மாதங்கள். இதைத்தான் பழக வேண்டும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இந்த மாதங்களில் இதை தள்ளி வைத்து விடுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு இறைவனுடைய ஞாபகம், குர்ஆன் ஓதுடைய ஞாபகம், தொழுகையுடைய ஞாபகம், திக்ர் ஃபிக்ருடைய ஞாபகம் எல்லாம் ஏற்படும். நான் குர்ஆனில் செல்போன் இல்லாம குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கேன்னு. அந்த நேரத்தில் விளம்பரம் வரும். என்ன விளம்பரம்? மரியாதையே இருக்காது. குர்ஆன் ஓதுவதற்கு மரியாதை இருக்குமா? ஓதிக்கொண்டிருக்கும் போதே அனாச்சாரமான விளம்பரங்கள். எந்த கிதாப் எடுத்து படித்தாலும் இடையில விளம்பரம் வராத நாளே கிடையாது. நாங்கன்னா குர்ஆன் ஓதுனா ஏரோப்ளேன் பட்டன் தட்டிட்டு தான் ஓத வேண்டியிருக்கு, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தான் ஓத வேண்டியிருக்கு, விளம்பரம் வராமல் இருக்கிறதுக்கு.
வேற வழி இல்லை. ஆன் பண்ணிட்டோம், நெட்டை ஆன் பண்ணிட்டோம் என்றால் எல்லா இளவும் ஓடி வந்துடும், மனசளவு பாதிப்பு. இப்படியாக செல்போன் மனிதனை திருத்துவதல்ல, மனிதனுக்கும் இறைவனுக்கும் தொடர்பை அறுக்கக்கூடிய ஆயுதமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்று அழகான முறையை இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது. ஏனென்றால் இது பாசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதம் அல்ல, பாசத்தை அறுக்கக்கூடிய ஆயுதமாகத்தான் பார்க்கின்றேன். தாய் தந்தையுடைய பாசத்தை அறுக்கின்றது, குடும்பத்தாருடைய பாசத்தை அறுக்கின்றது, சுற்றத்தாருடைய பாசத்தை அறுக்கின்றது, உலகத்தாருடைய பாசத்தை அறுக்கின்றது. இறைவனுடைய அன்பையும் ரசூலுடைய அன்பையும் பாசத்தையும் அறுக்கக்கூடிய ஆயுதமாகத்தான் இந்த செல்போன் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் இந்த பொன்னான நேரத்தை வீணடிக்கக்கூடிய இந்த ஆயுதத்தை தள்ளி வைக்க வேண்டும் என்று நாம் எண்ணுகின்றோம். ஏனென்றால் மனம் மகிழ்ச்சி ஏற்படும், நரம்பு பலப்படுகின்றது, எலும்பு வலுப்பெறுகின்றது, உடல் ஆரோக்கியம் பெறுகின்றது. இதை தள்ளி வைப்பதற்காக செல்போன் டவரினால் புற்றுநோயே வருகின்றது என்று ஆராய்ச்சியாளர் சொல்கின்றார்கள் என்றால் அதை கூடயே வைத்திருந்தால் என்ன நோய் வருமோ அல்லாஹ்வுக்கு தான் வெளிச்சம். ஆகவே தான் பொன்னான நேரம் வீணடிப்பு, பார்வை இழப்பு, செவித்திறன் இழப்பு, நரம்பியல் பாதிப்பு எல்லாம் இந்த செல்போனை வரக்கூடியதை தள்ளி வையுங்கள் என்று நாம் இஸ்லாம் மூலமாக தெளிவு வர முடிகின்றது. ஆகவே தான் அல்லாஹ் தன் அந்த ஆயத்திலே சொல்லி காட்டும் பொழுது கூட அலம் யஅலம் அன்னல்லாஹ் யரா, நிச்சயமா அல்லாஹ்வின் அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்பதை நீ அறியவில்லையா? அல்லாஹ் கேட்கின்றான். செல்போன்ல என்னென்னா பார்க்குறீங்க, உங்களுக்கு மனசுல பயம் இல்லையா? அல்லாஹ் உன்னை பார்க்கின்றான் என்று அறிவில்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றான். அலம் யஅலம் அன்னல்லாஹ் யரா, நிச்சயமா அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்பதை நீ அறியவில்லையா, உணரவில்லையா? இது தெரியாமல் செல்போனை விளையாடி கொண்டிருக்கின்றாயே என்று அல்லாஹ் கேட்கின்றான். வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னத்தான், தன்னுடைய ரப்பின் ஸ்தலத்தை பயந்தவனுக்கு சுவர்ணம் இரு சுவர்ணம் உண்டு அல்லாஹ் என்று சொல்லி காட்டினான். செல்போன் அந்த காட்சி வந்தனே, அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான், அல்லாஹ் பார்க்கின்றான் என்று யார் அச்ச உணர்வோடு தள்ளி வைக்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இரு சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கின்றான். தன்னுடைய ரப்பின் ஸ்தலத்தை பயந்தவனுக்கு. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய இடம்தான். இந்த அல்லாஹ்வுடைய இடத்துல அல்லாஹ்வை மீறி அல்லாஹ்வுடைய நினைவில்லாமல் எதையோ பார்த்து கொண்டிருக்கின்றோமே என்ற அச்ச உணர்வு என்றைக்கு ஏற்படுதோ அவருக்கு இரு சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ் தஆலா வாக்குறுதி கொடுக்கின்றார்.
யஜ்அலு லஹு மஹ்ரஜா. மேலும் எவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கின்றாரோ அவரின் காரியத்தை அவருக்கு அல்லாஹ் லெகுவாக்கி விடுகின்றான். ஒவ்வொரு விஷயத்தை பாருங்க, அல்லாஹ் எல்லா இடத்துலயும் இருக்கான். எதை பார்த்தாலும் அவன் பார்க்கின்றான், எதை கேட்டாலும் அவன் கேட்கின்றான், எதை பேசினாலும் அவன் பேசுகின்றான் என்று ஒரு மனிதன் என்னைக்கு எண்ணுகின்றாரோ, இவன் என்ன என்ன பயந்துட்டான், என்ன நினைத்து பயந்து வாழ்கின்றான், ஆகவே அவனுக்கு அவனுடைய காரியங்கள் அனைத்தையும் லெகுவாக்கி தருகின்றேன். என்ன கஷ்டமான காரியமா இருந்தாலும் சரி லெகுவாக்கி தரு. நம்ம காரியங்கள்லாம் இவ்வளவு கஷ்டமா இருக்குது, லெகுவா ஆக மாட்டேங்குது, இவ்வளவு சிரமமா இருக்குது. காரணம் நம்முடைய தவறு தான். நாம் அல்லாஹ்வை பயப்படவில்லை, இறை தூதருக்கு வழிபடவில்லை. எப்பொழுது நம்ம காரியங்கள் லேசாகும் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஹலத் ரபியா பின் கஅப் அல் அஸ்லமி ரஹ்மத்துல்லாஹி கூறுகின்றார்கள், நான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவருடைய ஹித்மத்துக்காக வேண்டி அவர்கள் பணியாளராக அவருடன் நான் அமர்ந்து கொண்டிருந்தேன். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தூங்கி இரவு நேர தொழுகை தொழுவதற்காக வேண்டி காலை கடனையெல்லாம் கழித்து அதுக்கு தேவையான தண்ணீரெல்லாம் எடுத்து கொடுத்து கொண்டே இருந்தேன். உடனே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள், தோழரே உமக்கு என்ன தேவை என்று கேட்கின்றார்கள். ஏதாவது தேவை இருந்தால் சொல். உடனே ரபியா பின் கஅப் அல் அஸ்லமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இதே போல நான் உங்களுடன் சொர்க்கத்தில் அமர வேண்டும், அந்த பாக்கியம் எனக்கு இருக்கின்றதா? வேற ஏதாவது கேளுப்பா. திரும்ப அதை சொல்றாங்க, இதே போல உங்களோட நான் சொர்க்கத்தில் இருக்கணும், வேற ஏதாவது கேட்க வேண்டாமா? இல்லை இல்லை, எனக்கு எதுக்கு எதுவும் வேண்டாம், சொர்க்கத்தோடு உங்களோட கூட இருக்க வேண்டும். என்ன சொன்னாங்க? கூட இருப்பா என்று சொல்லவில்லை, அதிகமாக இபாதத்தாக சஜதா செய்து கொண்டே இருப்பீராக என்று கட்டளையிடுகின்றார்கள். அதன் மூலமாக எனக்கு லேசாக்கி தா. நீ ஒரு அமல் செய்யாம யார சொல்லலாம் இப்படி நீங்க சொன்னீங்களா உங்களோட கூட இருக்கணும்னு சொன்னேனே, இப்ப இருக்க முடியாம போச்சேன்னு அங்க இருந்து சொல்லக்கூடாது. நான் சொன்னதை நிறைவேற்று, அதிகமாக சையதா செய்வீராக, எனக்கு இதன் மூலமாக உதவீராக, உதவி செய்வீராக என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. நீ ஒண்ணுமே அமல் செய்யாம அங்கே என்னை கஷ்டப்படுத்திடாதப்பா, நான் சொல்றதை செய், சஜதா செஞ்சுக்கிட்டே இரு என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் எண்ணூத்தி நாற்பத்தி மூணு நம்பர். ஏனென்றால் அமல்தான் நம்மை உயர் நோக்கி செல்ல வைக்கக்கூடியது, செல்போன் அல்ல.
அமல்கள் நம்மை உயரோக்கி கொண்டே சென்று கொண்டிருக்கின்றது. மற்றொரு விஷயமா, ஒரு முறை இமாம் அகமது பின் ஹன்பல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பக்தாத் நகரத்திலே ஒரு பள்ளி வாசலில் வருகின்றார்கள். இரவு நேரம் நேரம் ஆகிவிட்டது. பயண களைப்பிலே இந்த பள்ளிவாசலை தொழுது தங்கிவிட்டு செல்லலாம் என்ற எண்ணத்திலே வருகின்றார்கள். வந்தால் அந்த பள்ளிவாசல் பூட்டப்பட்டிருக்கின்றது. பக்கத்தில் உள்ள கடையில் விசாரிக்கிறாங்க, என்ன அந்த பள்ளிவாசலை ஒன்பது மணிக்கெல்லாம் தூ பூட்டிடுவாங்களா? ஆமாம் ஆமாம், தொழுவு முடிஞ்சிச்சா, இசா தொழுவு முடிஞ்சிச்சுன்னா எல்லா பிற அமல்கள் முடிஞ்ச பிறகு பூட்டிடுவாங்க. அப்படியா, என்ன செய்யறதுன்னு தெரியலையப்பா அப்படின்னு கேட்கும்போது அந்த வியாபாரி, ரொட்டி விற்கக்கூடிய வியாபாரி, இமாம் அவர்களே, எங்கள் கடையில் ஒரு ஓரத்தில் உங்களுக்கு இடம் தரேன், அங்கே தொழுதுக்கோங்க, இரவு நேரத்தில் நான் சுடக்கூடிய ரொட்டியே தரேன், சாப்பிட்டுக்கோங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, காலையில் ஸ்கூல் தொழுதோடனே அஞ்சு மணிக்குனா பள்ளிவாசல் திறந்துருவாங்க, நீங்கள் போகலாம் என்று சொன்ன உடனே ரொம்ப மகிழ்ச்சி, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எல்லா நலமும் தருவானாக என்று துவா செய்தவர்களாக அங்கே தொழுகின்றார்கள். அந்த ரொட்டி சுடுபவரை கவனித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ரொட்டியை தட்டும் பொழுது இப்படி தட்டி கொண்டு மாறி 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 தட்டி கொண்டே இருக்கின்றார். வாய் அமைதியாக இருக்கவில்லை. அல்லாஹு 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 என்று தட்டி கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று எல்லா திக்ரையும் முடிந்து கொண்டே இருக்கின்றார். ரொட்டி சுடுகின்ற வரை, கடையை அடிக்கின்ற வரை பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள் இமாம் அவர்கள். ஒரு நிமிடம் கூட வாய் சும்மா இருக்காமல் எல்லா நிமிடத்திலேயும் திக்ர் செய்து கொண்டு, தொழுது கொண்டு, இபாதத் செய்து கொண்டு இருக்கின்றீர்களே, அல்லாஹ் உங்களை நிச்சயமா கைவிட மாட்டான், உங்களுக்கு எல்லா நலவளங்களும் அல்லாஹ் தந்து கொண்டிருக்கின்றானா என்று கேட்கின்றார். இமாம் அவர்கள் என்ன கேட்கின்றார்கள்? எல்லா நலவளங்களும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றானா என்று கேட்கின்றார்கள். அந்த மனிதர், எனக்கு கொடுக்காத விஷயமே இல்லை, நான் நினைத்தாலே போதும், அல்லாஹ் அல்லாஹ் உடனே கபலாக்கி விடுகின்றான். இன்னைக்கு வருமானம் இல்லையே நினைச்சா வருமானம் ஏகப்பட்ட வருமானத்தை கொடுத்து விடுகின்றான். என் வீட்டுல பிள்ளைகள் உடம்பு சரியாமல் இருக்கின்றார்களே என்று கவலைப்பட்ட உடனே நோயை நீக்கி விடுகின்றான், செல்வத்தை கொடுக்கின்றான். இப்படி மனைவி சத்தம் போட்டுக் கொண்டிருக்கின்றார்களே என்று நினைத்த உடனே அமைதியாக்கி விடுகின்றான். காரணம், நான் இறைவனை தொழுது கொண்டே இருக்கின்றேன் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா எனக்கு எல்லா விஷயத்தையும் நலவனங்களாக ஆக்கிவிட்டான். ஒரே ஒரு குறை, அதை மட்டும் அல்லாஹ் எனக்கு நிறைவேற்றவே மாட்டேங்கிறான். என்ன குறை?
இமாம் அஹமது பின் ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அவர்களை காண வேண்டும் என்று ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக் கொண்டே இருந்தேன், அவர்களை பார்க்க முடியவில்லை என்று ஏக்கத்துடன் துடித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்ன உடனே அதையும் அல்லாஹ் நிறைவேற்றி விட்டான் என்று சொன்னார்கள். எப்படி? இதோ நான் நிற்கிறேனே, நான் தான் அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அவர்கள் என்று சொன்ன உடனே ஆரத்தலை உச்சம் வந்து என்ன பாக்கியம் பெற்றேன் என்று அந்த மனிதர் சந்தோஷப்படுகின்றார். வாழ்க்கையிலே எனக்கு கிடைக்காத விஷயமே எதுவுமே இல்லாமல் ஆக்கிவிட்டான், எல்லாத்தையும் தந்து விட்டான். காரணம், ஒரு நொடி கூட அல்லாஹ்வை நான் நினைக்காமல் இருந்ததே இல்லை. பொருளை வாங்கினாலும் அல்லாஹ்வை நினைப்பேன், அல்ஹம்துலில்லாஹ். பொருளை கொடுத்தாலும் அல்லாஹ்வை நினைப்பேன், பிஸ்மில்லா. நான் சாப்பிட்டாலும் அல்லாஹ்வை நினைப்பேன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சாப்பிட்டு முடித்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே இருப்பேன். ரொட்டியை தட்டினாலும் அல்லாஹ்வின் நினைப்பு, நான் ரொட்டியை சுட்டாலும் அல்லாஹ்வின் நினைப்பு. இப்படி அவனே நினைத்துக் கொண்டிருப்பதனால் எனக்கு அல்லாஹ் தஆலா சகல பாக்கியத்தில் தந்து விட்டான் என்று அந்த மனிதர் சொன்ன உடனே நாம் என்ன செய்கின்றோம்? இவ்வளவு பாக்கியத்தை மறந்து விடுகின்றோம். கையில் கிடைத்த ஒரு அரைஜான் உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு செல்போன் நாம் கையில் விளையாடி கொண்டிருக்கின்றது. அதற்கு அடிமையாய்விட்டோம். அல்லாஹ்வுக்கு அடிமையாயிருப்பதை மறந்துவிட்டோம். செல்போனுக்கு அடிமையாக்கி விடுவதை சிறப்பாக்கி கொண்டோம். ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கை வரலாறை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக மனதிலே கவலைகள் ஏற்படுகின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் மிஅராஜ் சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்திலே நீ ரெண்டு பேரும் நிற்கின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு கேட்கின்றார்கள், யா ஜிப்ரீல் அவர்களே, எனக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காட்டி விட்டீர்கள், உங்களுக்குன்னு ஒரு ஆசை இல்லையா? ஏதாவது ஆசை இருக்கும்ல மனசுல? ஆமா, எனக்கும் ஆசை இருக்கு. என்ன ஆசை இருக்குது? உங்களுடைய உம்மத்துமார்கள் சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தை கடக்கின்ற வேளையிலே தட்டு தடுமாறி பல பேர்கள் கீழே விழுவார்கள். அப்படி விழக்கூடிய அனைவர்களும் என்னுடைய இறக்கையிலே சுமந்து சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஆசை எனக்கு இருக்கின்றது என்று சொல்லி காட்டினார்கள். ஏன் அவர்கள் ஆசைப்பட வேண்டும்? பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது அன்பின் காரணமாக உம்மத்துமார்கள் கூட அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே கீழே விழுந்து விடக்கூடாது, கீழே விழுந்தாலும் அவர்களை தாங்கி பிடித்து சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆசைப்பட்டார்கள்.
அதுக்காக நாம் தகுதியாக வேண்டாம். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்க வேண்டாம். கீழே விழும்போது ஜிப்ரீலுடைய ரெக்கையிலாவது நாம் சுமந்து சொர்க்கத்தில் செல்ல வேண்டாமா? அதற்காக வேண்டியாவது நாம் அல்லாஹ்வை நினைக்க வேண்டாமா? சைத்தானின் வலையில் நாம் விழு விழக்கூடாது என்றுதான் இந்த மூணு மாதங்களும் நமக்கு கண்காணித்து சொல்லி காட்டுகின்றது. சைத்தான் சொல்கின்றான், இன்னமாயுரைது ஷைத்தான், நிச்சயமா சைத்தான் நாடுவதெல்லாம் ஐ யூக்கிய பைனகுமல் அதாவத்து வல் பழுதா ஃபில் ஹம்ரு வல் மைசிர், மதுபானத்தை கொண்டும் சூதாட்டத்தை கொண்டும் உங்களுடைய பகையை உண்டாக்கை வெறுப்பை உண்டாக்கக்கூடிய ஒருவனாகத்தான் சைத்தான் இருந்து இருக்கின்றான். அவன் நாடுவதெல்லாம் இதுதான், உங்கள் கவனத்தை பல திசை திருப்பது. அந்த காலத்துல மது போதையிலே விழ வைத்தான், இந்த காலத்துல செல்போன் போதையிலே விழ வைக்கின்றான். அந்த காலத்திலே சூதாட்டத்தில் விழ வைத்தான், இந்த காலத்திலே எல்லாம் மதுவை விட போதையை விட சூதாட்டத்தை விட எல்லாமே அடங்கி இருக்கக்கூடிய ஒரு செல்போனில் அடிமையாக்கி விட்டான். வெறுப்பை அதன் மூலமா உண்டாக்கி விட்டான். தாய் தந்தையை சொன்னால் காதில் கேட்காது, நண்பர்கள் பேசினால் காதில் கேட்காது, தொழுகை பாங்கு சொன்னால் காதில் கேட்காது. எல்லாம் இந்த செல்போன் தடையா இருக்கின்றது. வயசத்துக்கும் அன் திக்ரில்லாஹி வன் ஸலாத். அடுத்த ஆயத்தில் அழகான முறை அழகாத முறை சொல்லி காட்டின அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வின் நினைவிலிருந்தும் தொழுகையிலிருந்தும் உங்களை தடுத்து விடத்தான் இந்த காரியத்தை செய்து இருக்கின்றான். இன்னமா யுரிது ஷைத்தான், ஷைத்தானுடைய நாட்டம் எது? அவருடைய நாட்டம் எது? வயசுத்துக்கும் அன் திக்ரில்லாஹி வன் ஸலாத், அல்லாஹ்வின் நினைவிலிருந்தும் அல்லாஹ்வின் தொழுகையிலிருந்தும் உங்களை தடுக்குவதுதான் அவருடைய நாட்டமாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் புரிந்து கொண்டிருப்போம் நம்மை எவ்வாறு தடுத்து கொண்டிருக்கின்றான் என்பதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டிருப்போம். வஹல் அன்தும் முன்தஹூன், அவற்றை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களா, விலகிக் கொள்ள மாட்டீர்களா, விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா, விலகிக் கொள்ள மாட்டீர்களா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். விலகிக் கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா ஆணித்தரமாக சொல்லி காட்டினான் என்றால் எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கின்றது என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முன்னொரு காலத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் ஒரு மைதானத்தில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு குவியல், மண் குவியல் குவிந்து இருக்கின்றது. அதை பார்த்த உடனே இந்த குவியல் உணவு குவியலாக அல்லது தங்க குவியலாக இருந்தால் நான் எல்லா ஏழை மன மக்களையும் தேடி தேடி பங்கிட்டு கொடுத்திருப்பேனே என்று ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றார். வெறும் மண் குவியல் தான். அவர் நினைப்பு, இந்த குவியல் தங்கமாயிருக்க கூடாதா, அல்லது உணவாக இருக்கக்கூடாதா, உணவு தானியங்களா இருக்கக்கூடாதா, இதை அள்ளி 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 மக்களுக்கு வாரி வழங்கியிருப்பேனே என்று ஆதங்கப்படுகின்றார்.
அல்லாஹ் தஆலா நபிக்கு வஹி அனுப்புகின்றான். நபியே, அந்த மனிதருக்கு நீங்க சொல்லுங்க, உங்கள் எண்ணத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். இந்த மண் குவியலை தங்கமா மாற்றினால் எவ்வளவு நம் நன்மையோ, இந்த மண் குவியல் உணவு தானியங்களாய் இருந்தால் எவ்வளவு நன்மையோ, நீங்கள் ஏழு ஏழுக்கு எவ்வளவு பங்கெடுத்து கொடுப்பீர்களோ அவ்வளவு நன்மைகளையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எழுதி வைத்து விட்டான் என்று வஹி அனுப்புங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முன்னோர் காலத்தில் நடந்த விஷயத்தை சஹாபாக்களுக்கு அழகானபடி சொல்லி காட்டுகின்றார்கள் என்றால், வாரி வழங்குவதல்ல, எண்ணங்களும் நல்லதா இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டினார்கள். தர்மம் செய்ய வேண்டும், கையில் காசு இல்லையே என்று நினைத்தாலே தர்மத்தின் எண்ணெய் நன்மையை அல்லாஹ் தஆலா எழுதி வைத்து விடுகின்றான். கையில காசு இருக்குது, தர்மம் செய்ய மாட்டோம். ஆனால் காசே இல்லை, ஐயோ பையில ஒரு பைசா இல்லையே, ஒருத்தனுக்கு தர்மம் பண்ண முடியவில்லையே என்று நினைத்தாலே அல்லாஹ் தஆலா அந்த நன்மையை எழுதி வைக்கின்றான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள் என்றால் எவ்வளவு உன்னதமான விஷயமாக இருக்கின்றது என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஒரு இமாமிடம் கேட்கின்றார். இமாம் அழகான முறையிலே சொர்க்கத்தை பற்றி பயன் பேசிக் கொண்டிருக்கின்றார். நன்மையை செய்யுங்கள், சொர்க்கத்தில் தே உங்களுக்கு கிடைக்காத வஸ்துகளே இல்லை என்று. எல்லா வஸ்துவும் கிடைக்கும், மது கிடைக்கும், எல்லா மாது ஹூருல் ஐன் பெண்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள், எல்லாம் கிடைக்கும். ஒரு மனிதன் எழுந்துச்சார், சிகரெட்டு கிடைக்குமா பீடி கிடைக்குமான்னு கேட்கிறார். அந்த இமாம் சிரிச்சுக்கிட்டே, கிடைக்கும்பா, ஆனா அதை பத்த வைக்கணும்ல, எங்க போனோம்? நரகத்துக்கு தான் போகணும். பத்த வைக்கிறதுக்கு நரகத்துக்கு போவியா? போக முடியாது. ஆகவே எல்லாமே கிடைக்கும், கிடைக்காத வஸ்தே இல்லை என்று அந்த இமாம் சொல்லும் பொழுது அந்த சொர்க்கத்துக்காக வேண்டி நாம் தொழுகின்றோம். அதுவல்ல தொழுகை, இறைவனுக்காக வேண்டி தொழுக வேண்டும் என்றுதான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அப்பேற்பட்ட இறைவனை நினைத்து தொழுவோமாக, இறை தூதரை நினைத்து தொழுவோமாக. யா அல்லாஹ், எங்கள் கையிலே இருக்கின்ற அந்த செல்போனினால் எங்கள் காலங்கள் கழிகின்றது யா அல்லாஹ், அதை நீ மன்னித்து அருந்து உன்னை நினைக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பாயாக, உன்னை தொழுகக்கூடிய ஆற்றலை கொடுப்பாயாக. இந்த மூன்று மாதங்களும் எங்களுக்கு பயிற்சி மாதமாக இருக்கின்றது யா அல்லாஹ். இந்த பயிற்சி மாதங்களில் நாங்கள் அதை தள்ளி வைக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பாயாக. நீ நாடினாலே எங்கள் மனம் மாறாது யா அல்லாஹ், நீ நாடினாலே எங்களுடைய தொழுகையுடைய எண்ணங்கள் வராது யா அல்லாஹ். நீ நாடுவாயாக, பரிபூர்ணமா உன்னிடமே தவக்கல் வைக்கின்றோம் யா அல்லாஹ், நீயே எங்களுக்கு ஆற்றலை கொடுப்பாயாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.